நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து JYM YOUTHCON 2024 ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய மார்க்கத்தில் வாழ்க்கையின் எல்லா துறைக்கும் வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அரசியலுக்கும் வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அரசியல் என்பது மக்களை வழிநடத்தக்கூடிய அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதும் அதுபோல் மக்களை நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு பணியாகவும் இருக்கிறது. அரசியலை பொறுத்தவரை மார்க்கம் அதற்கு ஆர்வம் உள்ளவர்கள், மக்களை வழிநடத்தக்கூடிய தகுதி உள்ளவர்கள் அதற்கு அந்த துறைக்கு வந்து அவர்கள் செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் வழிகாட்டி இருப்பதை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நம்ம பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மக்கா வாழ்க்கையில் நமக்கெல்லாம் தெரியும், மக்கா வாழ்க்கையில் முஸ்லிம்கள் மிக மிகச் சிறுபான்மையினர், இறை மறுப்பாளர்களால் சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் குறைவான எண்ணிக்கையில் இருந்ததுனால. ஆனாலும் கூட அரசியல் சம்பந்தமாக ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆனும் அவர்களுக்கு அரசியலை சொல்லிக் கொடுத்தது. உதாரணத்திற்கு நாம் பார்த்தோம்னு சொன்னால், சூரத்து ரூமுடைய ஆரம்ப வசனங்கள் அலிஃப்லாம் மீம் குலிபத்தி ரூம் வஹும் மிம் பாதி கலபிஹிம் சயக்லிபூன் என்று தொடரக்கூடிய அந்த சூரத்து ரூமுடைய ஆரம்ப வசனங்களை நாம் பார்த்தோம்னு சொன்னால், அல்லாஹு தாலா அதில் அப்போ நடந்த பெரிய போரை சொல்லி காட்டுறான். அதாவது அப்போ இருந்த வல்லரசுகளாக பாரசீக பேரரசும் ரோம பேரரசும் இருந்தது. அப்போ அந்த ரெண்டு பேரரசுகளும் ஒரு இடத்துல மோதிக்கிறது. மோதும்போது அதில் ரோம பேரரசு தோற்று போயிடுது. அல்லாஹு தாலா அதை பற்றி தான் குர்ஆனில் பேசுகிறான். அதாவது முஸ்லீம்கள் வந்து ரோமர்கள் வெல்லணுண்டு விரும்புகிறாங்க. சிறுபான்மையினராக இருந்த முஸ்லீம்கள் மக்காவில் ரோமர்கள் வெல்லன வெற்றி பெறணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தோல்வி ஏற்படுது. அல்லாஹு தாலா அந்த செய்தியை சொல்லி காட்டி, ரோமர்கள் இப்போது தோல்வி அடைஞ்சிட்டாங்க, ஆனாலும் அவர்கள் இன்னும் சிறிது காலத்திற்கு பிறகு, சில வருடங்களுக்கு பிறகு அவர்கள் வெற்றி கொள்வார்கள், அவர்கள் பாரசீகர்களை வெற்றி கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்தில் பேசுகிறான். அந்த சமயத்தில் என்னன்னு சொன்னால், மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கள், இணை வைப்பாளர்கள், அவங்க வந்து அவங்களுடைய கொள்கைக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார்கள் பாரசீகர்கள். அதாவது சிலை வணக்கம், நெருப்பு வணக்கம் இப்படின்னு சொல்லி கண்டதையும் வணங்கக்கூடிய அந்த நடைமுறை உள்ளவங்களாக இருந்தாங்க. அதனால் அவங்க பாரசீகர்கள் வெல்ல நின்று ஆசைப்பட்டாங்க. அந்த இறை மறுப்பாளர்களுடைய விருப்பப்படி நடந்திருக்குது. ஆனாலும் அல்லாஹ் தாலா சொல்கிறான், சில ஆண்டுகளுக்கு பிறகு ரோமர்கள் வெற்றி கொள்வார்கள்.
அந்த நாளிலே முஸ்லிம்கள், மூமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் சந்தோஷப்படுவார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்போது மிக மிக சிறுபான்மையினராக இருந்துக்கிட்டு, அதாவது எந்தவித அதிகாரமும் இல்லாத காலகட்டத்தில் கூட முஸ்லீம்கள் அரசியலை, அதாவது அதுவும் அப்போ இருக்கக்கூடிய இருந்த சர்வதேச அரசியலை பேசியிருக்கிறாங்க, அதில் கவனம் செலுத்தியிருக்கிறாங்கிறது தெரியுது. அது மாதிரி நம்ம பார்த்தோம்னு சொன்னால், நல்லவர்கள் மக்களை நிர்வாகம் செய்கிற, ஆட்சி செய்கிற அந்த தகுதிக்கு வர வேண்டும். அப்படி வருவதுதான் மிக சிறந்தது என்பதையும் அல்லாஹு தாலா குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்குறோம். அல்லாஹு தாலா ஒரு குர்ஆனில் ஒரு இடத்துல சொல்கிறான், வழக்குது கதப்னா ஃபிஸ் ஜபூரி மிம்பாதி திக்ரி அன்னல் அர்த எரிசுஹா இபாதிய சாலிஹூன். நாம் ஜபூரில உபதேசங்களுக்கு பிறகு எழுதினோம் என்னவென்று சொன்னால், என்னுடைய இந்த பூமி இருக்கிறத, இதற்கு என்னுடைய நல்ல அடியார்கள் தான் வாரிசாக ஆவார்கள். இங்கே என்னுடைய பூமிக்கு வாரிசாக ஆவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான்னு சொன்னால், ஆட்சி அதிகாரத்திற்கு வாரிசாக வருவார்கள் என்று அல்லாஹு தாலா ஒரு முன்னறிவிப்பாக ஜபூரில், அதாவது பனு இஸ்ராயல்களுக்கு யூதர்களுக்கு சொன்ன செய்தியில் சொன்னதாக அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான். இதை நம்ம நல்லா கவனிக்கணும். இப்போது அந்த வாசகத்தை கவனிக்கும்போது, அந்த வசனத்துடைய வாசகங்களை நம்ம கவனிக்கும்போது, என்னுடைய நல்லடியார்கள் இந்த என்னுடைய பூமிக்கு வாரிசாக ஆவார்கள், அதாவது ஆட்சி அதிகாரத்திற்கு என்னுடைய நல்லடியார்கள் தான் வாரிசாக ஆவார்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னால், அதை வந்து முஸ்லிம்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த முஸ்லிம்கள் அந்த வசனம் இறங்கியதும் அவர்கள் நாம் வருவோம், நாம் தான் இந்த பூமிக்கு ஆட்சியாளர்களாக வருவோம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதன்படி தான் அவர்கள் பணி செய்தார்கள். நாம் பார்க்குறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் அடைஞ்சு ஒரு சில வருஷங்கள்லேயே அப்போ இருந்த வல்லரசுகளான பாரசீக பேரரசை வீழ்த்துனாங்க, அறவே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அது மாதிரி ரோம பேரரசுடைய பெரும்பகுதியை முஸ்லிம்கள் கைப்பற்றி ஆட்சி செஞ்சாங்கிறத நாம் பார்க்குறோம். ஆக இப்படி அல்லாஹு தாலா குர்ஆனிலும் அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களிலும் நாம் மக்களை வழிநடத்தக்கூடியவர்களாக, மக்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக வர வேண்டும். முஸ்லிம்கள் அப்படிப்பட்ட அந்த பொறுப்புகளை எடுத்து சரியான முறையில் செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுதலை தந்திருக்கிறார்கள். இப்போது ஒரு கேள்வி, நம்முடைய நாடு போன்ற நாடுகளில் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதில் இந்த மாதிரியான அரசாங்கம் நடக்கும்போது அந்த அரசியலில் நாம் ஈடுபடலாமா என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்குது. யாருக்கெல்லாம் வந்து இந்த நம்ம நாட்டிலையும் கூட சிறப்பான முறையில் அரசியல் செய்ய முடியுமோ, மக்களை சிறப்பான முறையில் வழி நடத்த முடியுமோ, நிர்வாகம் செய்ய முடியுமோ, அப்படிப்பட்டவங்க கூட இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில், அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டப்படி எந்த சட்டத்தையும் நிலைநாட்ட முடியாது அப்படிங்கிறதுனாலேயே ஒதுங்கி இருக்கிறதை நாம் பார்க்குறோம் அரசியல்லேருந்து, அல்லது ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்கிறதை பார்க்குறோம். இது வந்து ஒரு தவறான புரிதல் அன்புக்குரிய சகோதரர்களை.
ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு எல்லா சூழ்நிலைக்கும் வழிகாட்டி இருக்கிறது. ஒரு சூழ்நிலையில் நாம் அல்லாஹ்வுடைய மார்க்க சட்ட திட்டங்களை எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருந்தால் அதற்கு தகுந்தாற் போல நாம் நமக்கு எவ்வளவு முடியுமோ அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அதை மாத்திரம் நடைமுறைப்படுத்தினால் போதுமானது என்பதுதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய வழிமுறை. நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இதற்கு வழிகாட்டுதலாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதாவது அஞ்ச வேண்டிய அளவிற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது அதனுடைய கருத்து. அதாவது எல்லாவற்றையுமே உங்களால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா சட்டத்திட்டங்களையுமே உங்களால் நடைமுறைப்படுத்த முடியாது என்ற சூழ்நிலையில் உங்களால் எதுவெல்லாம் இயலுமோ அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் போதுமானது அப்படிங்கிறது தான் இந்த வசனத்துடைய கருத்தாக இருக்குது. ஆக நம்முடைய நாடாகட்டும் அல்லது நம்முடைய நாட்டுடைய நிலையில் இருக்கக்கூடிய மற்ற பிற உலகத்தின் பல நாடுகளாகட்டும், அந்த பகுதியிலெல்லாம் முஸ்லிம்களும் அரசியலில் இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு அரசியலில் இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வழிகாட்டுதலை நடைமுறைப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு நம்மால் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் அதிலிருந்து அறவே ஒதுங்கி இருக்கக்கூடாது என்பதை நாம் குர்ஆன் ஹதீஸுடைய வழிகாட்டுதல் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். எல்லாம் அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கத்தை சரியான முறையில் புரிந்து செயல்படுவதற்கு நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து JYM YOUTHCON 2024 ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.